உடனடியாக அந்த கருத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்றுக்கொண்டு ஹஸ்ரத் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அவர்கள் மக்காவிற்கு அனுப்புகிறார்கள். மக்காவிற்கு அனுப்பி ஹஸ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு மக்காவிற்கு சென்றார்கள். குறைஷி தலைவர்களோடு பேசுவதற்காக சென்றவர்கள் திரும்பி வரவில்லை. வருவதில் தாமதம் ஏற்பட்டது. ஒரு செய்தி ஹுதைபியாவில் பரவியது, உஸ்மான் அவர்கள் மக்காவில் கொலை செய்யப்பட்டு விட்டார்கள் என்று. இந்த செய்தி ஹுதைபியாவில் பரவிய பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபிகளை எல்லாம் திரட்டி வைத்துக் கொண்டு ஒரு பைஅத் செய்தார்கள். அல்லாஹுக்காக, அல்லாஹுவின் ரசூலுக்காக தன்னை, தன் உயிரை, தன் உடைமைகளை தியாகம் செய்ய தயார் என்ற இடத்தில் பைஅத் செய்யுங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபிகளுக்கு அழைப்பு விடுத்தார்கள். சஹாபிகள் எல்லோரும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் பையத்து செய்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கை மேலேயும் சஹாபிகளுடைய கை கீழேயுமாக பையத்து நடைபெற்றது. எல்லா சஹாபிகளும் பையத்து செய்து முடித்து விட்ட பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய வலது கையை தன் இடது கையில் வைத்து ஹாதிஹி லி உஸ்மான் கான ஃபீ ஹாஜத்தில்லாஹி வ ஹாஜத்தி ரசூலிஹி, இந்த பையத்து உதுமானுக்காக செய்யப்படுகிற பையத், இந்த பையத் உதுமானுக்காக நானே என் கையில் வைத்துக் கொண்டு செய்கிற பையத். உஸ்மான் அல்லாஹுவின் வேலையாக சென்றிருக்கிறார், அல்லாஹுவின் ரசூலின் வேலையாக சென்றிருக்கிறார் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு உண்மையை அங்கே தெளிவுபடுத்தினார்கள். உஸ்மான் அவர்கள் கொலை செய்யப்படவில்லை. கொலை செய்யப்பட்ட உஸ்மான் பையத்து செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, உஸ்மான் உயிரோடு இருக்கிறார் என்று காட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் கையில் தானே வைத்து ஹாதிஹி லி உஸ்மான் கான ஃபீ ஹாஜத்தில்லாஹி வ ஹாஜத்தி ரசூலிஹி, இது உஸ்மானுக்கு உள்ள பையத், அது அல்லாஹ்வின் வேலையாக, அல்லாஹ்வின் ரசூலின் வேலையாக அவர் தன்னை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிறார் என்ற கருத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த பைஅத்தை குறித்து, இந்த பையத்தின் நிலையை குறித்து குர்ஆன் ஷரீஃப் அடுத்த வசனத்தின்களின் வழியாக உண்மையை தெளிவுபடுத்தியது. நபியே, ரசூலே, உங்களிடத்தில் பையத்து செய்தவர்கள் இன்னல்லதீன யுபாயிஊனக இன்னமா யுபாயிஊன அல்லாஹ், உங்களிடத்தில் பையத்து செய்தவர்கள் என்னிடத்தில் பையத்து செய்தவர்கள், யதுல்லாஹி ஃபௌக ஐதீஹிம், அவர்கள் கைகளுக்கு மேல் இருந்தது உங்கள் கை, ஆனால் உண்மையில் எனது கை என்று அல்லாஹு தஆலா அறிவிக்கிற இந்த வசனம் குர்ஆன் வழியாக உறுதிப்படுத்தப்பட்டது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த பையத்தை நிகழ்த்திய பொழுது இந்த பையத் இஸ்லாமிய வரலாற்றில் பைஅத்துர் ரிதுவான் என்று குறிக்கப்பட்டது. அல்லாஹுவின் பொருத்தத்தை நாடி, அல்லாஹுவின் ரசூலுடைய பொருத்தத்தை நாடி நடைபெற்ற இந்த பையத் பையத்துர் ரிதுவான் என்று குறிக்கப்பட்டது.
இந்த பையத்து மாத்திரம்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்தில் நடந்ததா என்றால் இல்லை. இந்த பையத்திற்கு அப்பால் பல்வேறு வகை பையத்துக்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைவேற்றினார்கள். எப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த பையத்தை குறித்து தன்னுடைய கவுலுல் ஜமீல் என்ற நூலில் அல்லாமா அப்துல் ஹக் முஹத்திஸ் தெஹ்லவி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய கருத்தோட்டத்தை இப்படி நிரூபித்து காட்டுவார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னன்னாஸ கானு யுபாயிஊனஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாரத்தன் அலல் ஹிஜ்ரத்தி வல் ஜிஹாத், தாரத்தன் அலல் சபாத்தி வல் கரார் ஃபீ மஅரக்கத்தில் குஃபார், தாரத்தன் அலா இகாமத்தி அர்காமில் இஸ்லாம், வ தாரத்தன் அலா தமஸ்ஸுக்கி பில் சுன்னா வல் இஜ்தினாபி அனல் பித்ஆ வல் ஹிர்ஸி அலா தாஆ என்று இமாம் அப்துல் ஹக் முஹத்திஸ் தெஹ்லவி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன் கவுலுல் ஜமீலில் சொல்வார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் பல கட்டங்களில் சஹாபிகள் பையத்து செய்திருக்கிறார்கள். சில கட்டங்களில் ஹிஜ்ரத்துக்கு செல்ல வேண்டும் என்று சில சஹாபிகளிடத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பையத்து செய்திருக்கிறார்கள். சில கட்டங்களில் ஜிஹாதுக்கு என்ற பெயரில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பையத்து செய்திருக்கிறார்கள். சில கட்டங்களில் ஜிஹாதுக்கு செல்கிற பொழுது போர்க்களத்தில் நான் உறுதியாக நிற்பேன், எந்த சூழ்நிலையிலும் போர்க்களத்தை விட்டு நான் ஓடி வரமாட்டேன் என்று பையத்து செய்திருக்கிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சில கட்டங்களில் இஸ்லாமியத்தின் நடைமுறைகளை முறையாக பேணி நடப்பேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபிகளிடத்தில் பையத்து செய்திருக்கிறார்கள். சில கட்டங்களில் சுன்னத்தை முறையாக பேணி நடப்பேன், பாவங்களையும் பிழைகளையும் விட்டு ஒதுங்கி நடப்பேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபிகளிடத்தில் பையத்து செய்திருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, கமா சஹ அன்ஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னஹு பாயஅ நிஸ்வத்தம் மினல் அன்சார் அல்லா அலா அல்லா யன்ஹன. அந்த அன்சாரி சஹாபி பெண்களிடத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பையத் செய்திருக்கிறார்கள். பொண்களுக்கு பையத் செய்யலாமாங்கிற கேள்விக்கு பதில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்சாரி சஹாபத்து பெண்களிடத்தில் பையத்து செய்தார்கள். உங்களுடைய நீங்கள் ஒப்பாரி வைத்து அழக்கூடாது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பையத்து செய்திருக்கிறார்கள் என்பதெல்லாம் ஹதீஸின் மூலமாக உறுதிப்படுத்தப்பட்ட பையத்துக்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஈமான் கொண்டு விட்டால் அந்த மூமின் சுன்னத்தை பேணி நடக்க வேண்டும், பாவங்களை விட்டு விலகி நடக்க வேண்டும், ஜிஹாதுக்கு தன்னை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும், ஹிஜ்ரத்திற்கு தான் தயாராக இருக்க வேண்டும், பாவங்களை விட்டு விலகி நடக்க வேண்டும். போருக்கு செல்ல வேண்டிய அவசியம் வந்தால் எக்காரணம் கொண்டும் போர்க்களத்திலிருந்து விலகி ஓடக்கூடாது என்பதெல்லாம் ஒரு முஸ்லிமுடைய கடமை. அதில் ரெண்டு கருத்துக்கு வேலையே இல்லை என்றாலும் கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனிப்பட்ட முறையில் ஜிஹாதுக்காக பையத்து செய்தார்கள், தனிப்பட்ட முறையில் ஹிஜ்ரத்திற்காக பையத்து செய்தார்கள், தனிப்பட்ட முறையில் போர்க்களத்திலிருந்து விலகி ஓடக்கூடாது என்று பையத்து செய்தார்கள், தனிப்பட்ட முறையில் சுன்னத்தை பேணி நடக்க வேண்டும் என்று பையத்து செய்தார்கள். பெண்களோடும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பையத்து செய்திருக்கிறார்கள். எனவே பையத் என்பது ஆயத்தை கொண்டு நிரூபணமாகிறது, பையத் என்பது ஹதீஸை கொண்டு நிரூபணமாகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முற்றிலும் கட்டுப்பட்டவர்களாக, 100க்கு 100 சரியாக நடக்கக்கூடியவர்களாக சஹாபிகள் இருந்தாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவசியம் என்ற நிலையில் இந்த பையத்தை நடத்தியிருக்கிறார்கள். இன்னும் ரிவாயத்துக்கள் உண்டு. ரவா இப்னு மாஜா ரலியல்லாஹு அன்ஹு அன்னஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாயஅ நாசன் ஃபுகராஅல் மின் ஃபுகராஇல் முஹாஜிரீன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஹாஜிர் சஹாபிகளிலே உள்ள ஏழை எளிய சஹாபிகளிடத்தில் பையத்து செய்தார்கள். அந்த பையத்து என்ன தெரியுமா? சஹாபி, முஹாஜிர் சஹாபி, மக்காவிலிருந்து அனைத்தையும் துறந்துவிட்டு மதீனாவிற்கு வந்த சஹாபி, வசதி இல்லாத ஏழை சஹாபி. அந்த சஹாபி இடத்தில், அந்த சஹாபிகள் சிலரிடத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பையத்து செய்தார்கள். ஒரு வித்தியாசமான பையத். அந்த பையத் என்ன தெரியுமா? அல்லா யஸ்அலூனன் நாஸ ஷைஅன், யார்ட்டையும் எதையும் கேட்கக்கூடாது. பட்ன கடந்தாலும் கஷ்டப்பட்டாலும் துன்பப்பட்டாலும் துயரப்பட்டாலும் யாரிடத்திலும் எதையும் யாசிக்க கூடாது. எனக்கு பசிக்கிறது, உணவு வேண்டும், எனக்கு செலவுக்கு பணம் இல்லை, பணம் வேண்டும், உடுத்த ஆடை இல்லை, ஆடை வேண்டும் என்பது போன்றோ எந்த தேவையையும் யாரிடத்திலும் கேட்கக்கூடாது. அப்படி ஒரு பையத்தை செய்ய வேண்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஹாஜிர் ஃபுகரா சஹாபிகளிடத்தில் பையத்து செய்தது உண்டு. இந்த பையத்தினுடைய தாக்கம் பாருங்க. சஹாபி அப்படி பையத்து செய்த சஹாபிகளிடத்தில் இந்த பையத்தின் தாக்கம் எப்படி இருந்தது? யாரிடத்திலும் எதையும் கேட்க மாட்டேன், அப்படி ஒரு பையத். எனக்கு தேவைப்படுகிற எதை குறித்தும் யாரிடத்திலும் எதையும் நான் கேட்க மாட்டேன், யாசிக்க மாட்டேன், அப்படி ஒரு பையத். அந்த பையத்தினுடைய தாக்கம் என்ன தெரியுமா? யாரேனும் ஒரு சஹாபி, அப்படி பையத்து செய்த சஹாபி தன் கோவேறு கழுதையில் அமர்ந்து, தன் ஒட்டகத்தில் அமர்ந்து, தன் குதிரையில் அமர்ந்து ஏதேனும் ஒரு கட்டத்தில் சென்று கொண்டிருக்கிற பொழுது தன் கையில் இருக்கிற சவுக்கு கீழே விழுந்து விட்டால், தன் கையிலே உள்ள சாட்டை கீழே விழுந்து விட்டால், அருகில் சென்று கொண்டிருப்பவரிடத்தில் சொல்லி, என் சாட்டை கீழே விழுந்து விட்டது, எனக்கு எடுத்து தாருங்கள் என்று கூட கேட்க மாட்டார்கள். ஏனென்றால் வாகனத்தை நிறுத்தி படுக்க வைத்து வாகனத்தை விட்டும் தானே கீழே இறங்கி தன் கையால் தானே சாட்டையை எடுத்துக்கொண்டு மீண்டும் வாகனத்தில் மேல் ஏறி அவர்கள் செல்வார்கள். விழுந்துவிட்ட ஒரு பொருளை எடுத்து தா என்று கூட கேட்கக்கூடாது என்ற ஒரு கடுமையான வைராக்கியம் இப்படி பையத்து செய்த அந்த சஹாபிகளுக்கு இருந்தது என்று ஹதீசுகள் காட்டுகின்றன. எனவே